எப்படி ஒரு சூழலை அடையாளம் காண வேண்டும் என்று சொன்னால், இந்த எனர்ஜி லெவலை நாம எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்பதில் தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்த வேண்டும். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இப்போ ஐயா கொடுத்த தகவலின்படி 129 கல்லூரிகளில் ஒரு மாணவர் கூட சேரல. நான் பேச வந்தது வெற்றி பெறக்கூடிய அந்த 52 பிள்ளைகளுக்காக இல்லை. வாழ்க்கையின் வெற்றியை ருசிக்கின்றவள் நான். இந்த காலேஜ்ல ஜாயின் பண்றதுக்காக எல்லாம் இங்க யாரும் ஜெயிச்சிட முடியாது. இந்த வயசுல 16 17 வயசுல இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனையை சொல்றேன். உங்களுக்கு பிடித்த மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஆர்ப்பாட்டமான அட்டகாசமான நகைச்சுவையான வார்த்தைகளோடு பேசக்கூடியவர்களின் மீதுதான் நம் கவனம் போகிறது. அறிவார்ந்த சொற்கள் அப்படி வந்து சேராது, அது மெதுவாதான் வந்து சேரும். நாம் எப்படி ஒரு சூழலை அடையாளம் காண வேண்டும் என்று சொன்னால், சக்தி நிலையில் எனர்ஜி லெவல்ல தான் நம்ம அடையாளம் காணணும். இந்த எனர்ஜி லெவலை நாம எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்பதில் தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்த வேண்டும். நான் இந்த கல்லூரியின் வாசலை மிதிக்கின்ற அந்த வினாடி முதல் இதோ இந்த மேடையில் வந்து நிற்கின்ற வரைக்கும் நேர்மறையான சக்தி நிலை அதிர்வுகளை நான் அசோக்குமார் அவர்களிடமிருந்து தொடர்ந்து பெற்றபடி இருக்கிறேன். எனக்கு உங்களையெல்லாம் பார்த்து என்ன மகிழ்ச்சி தெரியுமா? நான் ஒரு 2 மணி நேரம் அன்னாருடைய பக்கத்தில் உட்கார்ந்து இந்த ஆற்றலை, இந்த சக்தியை, இந்த நேர்மறையான சிந்தனையை நான் எடுத்துக்கொள்வது போல் இந்த கல்லூரி வளாகத்தில் நீங்கள் அவரை பின்தொடர்ந்து இருக்கக்கூடிய மற்றவர்களின் சக்தி நிலையை பயன்படுத்துங்கள். எப்படி பயன்படுத்துவதுன்றதை மட்டும் சொல்லிட்டு போயிரு. இந்த காலேஜ்குள்ள நீங்க எப்படி வந்தீங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இப்போ ஐயா கொடுத்த தகவலின்படி 129 கல்லூரிகளில் ஒரு மாணவர் கூட சேரல. ஆனால் மங்கையர்க்கரசி கல்லூரியில் எவ்வளவு இடம் ஒதுக்கப்பட்டதோ அந்த இடத்திற்கு ஒன்று கூட குறையாமல் முழுமையாக மாணவர்கள் சேர்ந்திருக்கிறீர்கள் என்பதே ஒரு மிகப்பெரிய நேர்மறையான ஒரு இடத்திற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்பதற்கான சாட்சி. நீங்க உள்ள எப்படி வந்தீர்கள் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய பேச்சு இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கோ அல்லது முன்னாள் மாணவர்களுக்கோ அல்லது மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கோ அல்ல. இன்றைக்கு முதல் முதலாக இந்த கல்லூரியில் காலடி வைக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்குமான இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில் நான் ஒரு மிகப்பெரிய வார்த்தையை நான் சொல்ல போகிறேன். அதை மனசுல உள் வாங்கிக்கிட்டு இன்றைய நாளை இன்றிலிருந்து தொடங்குங்க. நீங்க எப்படி உள்ள வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆனால் 4 ஆண்டுகள் கழித்து நீங்கள் இந்த கல்லூரியை விட்டு வெளியேறுகின்ற பொழுது அது ஒரு வரலாற்று பதிவாக வைத்துவிட்டு நீங்கள் வெளியேற வேண்டும் என்கின்ற முனைப்போடு இன்றைய நாளை நீங்கள் தொடங்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நான் கேட்டேன், எவ்வளவு சார் பர்சன்டேஜ், பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளவு சார்னு கேட்டேன். நான் ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சையீத் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றுகின்ற பொழுது எங்கள் கல்லூரியினுடைய ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 98 தொடுவோம் நாங்க. தொடர்ந்து 5 முறை நேக் தேசிய தர நிர்ணய குழுவினரால் தொடர்ந்து 5 முறை 4வது சர்க்கிள் இப்ப போனோம், தொடர்ந்து 5வது சர்க்கிள் போக போறோம். தொடர்ந்து இந்த 4 முறையும் ஸ்டார் லெவல் தான். 5 ஸ்டார்னா 5 ஸ்டார் ஹையஸ்ட், ஏனா ஏ ஹையஸ்ட், ஏ பிளஸ் தான் ஹையஸ்ட்னா A plus, A plus plus தான் ஹையஸ்ட்னா A plus plus. Highest position வாங்கின ஒரு கல்லூரியிலிருந்து நான் வருகிறேன். என்னுடைய மாணவிகள், என்னுடைய மாணவர்கள் எந்த நோக்கத்திற்காக தன்னுடைய கல்வி வாழ்க்கையை தொடங்குகிறீர்களோ என் பிள்ளைகளே, அந்த நோக்கத்திலிருந்து பின்னடைவு பெறாமல் நீங்கள் முழுமையாக 100 விழுக்காடு அந்த எல்லையை தொட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. பார்த்தால் 52 53 விழுக்காடு தான் தேர்ச்சி பெறுகிறீர்கள். நான் பேச வந்தது வெற்றி பெறக்கூடிய அந்த 52 பிள்ளைகளுக்காக இல்லை. நான் பேச வந்தது அந்த 48 விழுக்காடு பிள்ளைகளுக்காக. உங்களுக்கான வாழ்க்கை முறை உங்களுக்கு என்று வருகின்ற பொழுது நீங்கள் ஏன் தோற்க வேண்டும்? நீங்கள் தோற்கவே வாய்ப்பில்லை, தோற்கவே கூடாது. தோற்கவே கூடாது என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்றிலிருந்து எதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன். வாழ்க்கையின் வெற்றியை ருசிக்கின்றவள் நான், உழைப்பை ருசிக்கின்றவள் நான். என்னுடைய வாழ்க்கையிலிருந்தே நான் சொல்லுகிறேன், என் வாழ்க்கையை முதல் முதலில் நான் ஒரு பிடி டீச்சராக, குறைந்து சொல்லல, ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் குழந்தைகளுக்கு விளையாட்டுத்துறை ஆசிரியராக ஒரு பென்சிலை மட்டும்தான் நான் பயன்படுத்த முடியும் என்கின்ற நிலையில்தான் என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கினேன். எனக்கு சீட் கூட கொடுக்க மாட்டாங்க ஸ்டாஃப் ரூம்ல. கிரவுண்ட்ல போய் உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. கிரவுண்ட்ல ஒரு சேர் மட்டும் தான், அது ஒரு ஸ்டூல் மட்டும் தான் இருக்கும். 10th ஸ்டாண்டர்ட்ல அந்த ஸ்கூல்ல நான் சேரும் பொழுது 10th ஸ்டாண்டர்ட்ல கிளாஸ் டீச்சர் வரலங்கிறதுனால உள்ள போய் நின்று நான் தமிழ் வகுப்பு எடுத்தேன். தமிழ் வகுப்பு எடுத்த பொழுது லேட்டா வந்த டீச்சர் உள்ள வந்து உங்களை யார் இங்கெல்லாம் கிளாஸ்க்குள்ள வர சொன்னது, போய் கிரவுண்ட்ல உட்காருங்கன்னு சொன்னாங்க.
அந்த அவமானங்களை எல்லாம் சகித்து கொண்டு நான் எந்த நோக்கத்தோடு வாழ்க்கையை தொடங்கினேனோ அந்த நோக்கத்தில் பயணம் செய்து பயணம் செய்து பயணம் செய்து ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்து ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராகி, அதற்கு பிறகு துணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு இணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு அந்த தமிழ்துறைக்கு தலைமை ஏற்று இப்பொழுது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கம் மதுரைக்கு துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் பொறுப்பெடுத்து பென்சிலிலிருந்து தொடங்கிய என் வாழ்க்கையை கிரீன் பென்னில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். இந்த கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்குக்கான அதிகாரம் கூடியபடி இருக்கிறது. எனக்கு தெரியாது, அடுத்த முறை வருகின்ற பொழுது அந்த அதிகாரம் இன்னும் கூடியிருக்கலாம். வாழ்க்கை குழந்தைகளை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை அச்சுறுத்துவதற்காக நான் சொல்லவில்லை. மங்கையர்க்கரசி காலேஜ்ல ஜாயின் பண்ணீங்கன்னா சத்தியமா ஜெயிச்சிடலான்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க சத்தியமா சொல்றேன் பொய் சொல்றாங்க. இந்த காலேஜ்ல ஜாயின் பண்றதுக்காக எல்லாம் இங்க யாரும் ஜெயிச்சிட முடியாது. இந்த மங்கையர்க்கரசி கல்லூரி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். யார் ஒருவர் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறீர்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்களே தவிர சேர்ந்தவங்கெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குழந்தைகளை. இங்க எத்தனை ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல எத்தனை டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அத்தனை டிபார்ட்மெண்ட் பற்றிய அறிவையும் பெற்றிருங்கள். எங்கெங்க இன்னொரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரியன்டேஷன். 10 நாளா 10 நாளா ஒரு வாரமா சொல்லி கொடுப்பாங்க. என்ன தெரியுமா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சொல்றேன். இந்த வயசுல 16 17 வயசுல இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனையை சொல்றேன். உங்களுக்கு பிடித்த மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஆனால் அறிவு பிடித்த மாதிரி சொற்களெல்லாம் வந்து சேராது. கவனமே செலுத்த முடியாத சொற்களுக்குள் அது நுழைந்து வரும். அதை யார் ஒருவர் கவனப்படுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் தான் ஜெயிக்க முடியும். ஆர்ப்பாட்டமான அட்டகாசமான நகைச்சுவையான வார்த்தைகளோடு பேசக்கூடியவர்களின் மீதுதான் நம் கவனம் போகிறது. அறிவார்ந்த சொற்கள் அப்படி வந்து சேராது, அது மெதுவாதான் வந்து சேரும். கவனம் என் குழந்தைகளை. நான் இப்படி சொல்றேன் உங்களுக்கு, நான் உலகத்தை பார்ப்பவள், தமிழை நேசிக்கின்றவள். இந்த தமிழை நான் நேசித்ததனால் உலக தமிழ் சங்கம் என்னை வரவழைத்துக் கொண்டது. காஸ்மாஸ் அப்படிதான். இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீ என்ன ஆழ் மனதில் நினைத்திருக்கிறாயோ அதை அது உனக்கு தரும். நீ என்ன ஆழ் மனதில் நினைக்கிற என்பதிலே கவனமாக இரு. அதனால் சொல்லுகிறேன், கவனாயம், கவனம்.
இன்னைக்கு உனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, இப்படி சொல்ற மனசுல தெரிஞ்சுக்கோ. நீ இது வரைக்கும் காலேஜ் எதுல பார்த்திருக்க? எதுல பார்த்திருக்க? காலேஜ் எதுலமா பார்த்திருக்கீங்க? சினிமால பார்த்திருக்கீங்களா? டீச்சர்லாம் யார் அங்க? Pallavi madam, Nayanthara madam, master, அவங்கெல்லாம் உன் ரியல் டீச்சர்ஸ் கிடையாது. இங்க நீங்க பாக்குறீங்கல்ல, இவங்க தான் ரியல் டீச்சர்ஸ். அதெல்லாம் ரீல்ஸ். ரீல்ஸ்ல என்ன வேணாலும் பாத்துக்கலாம், ஆனா ரியலா பாக்குறீங்க பாருங்க. இந்த உண்மையை முதலில் உங்கள் மனதிலே அறைந்து கொள்ளுங்கள்.